சரி, தொடர்ந்து தற்போதைய இரண்டு தேர்தல் முடிவுகளின் நிலவரங்களையும் கள நிலவரங்களையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இடைத்தேர்தல் நிலவரம்: Erode கிழக்கில் திமுக வேட்பாளர் சந்திரகுமார் இருபத்தி நான்காயிரத்து முன்னூறு வாக்குகளை பெற்று முன்னிலை முகத்தோடு இருக்கிறார். நாம் தமிழர் வேட்பாளர் சீதாலட்சுமி மூன்றாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி இரண்டு வாக்குகள் பெற்று முன்னிலை முகத்தோடு இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகளையும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எழுபது தொகுதிகளில் முப்பத்தாறு தொகுதிகள் பெரும்பான்மைக்கான எண்ணிக்கை, அந்த எண்ணிக்கையை பாரதிய ஜனதா கட்சி கடந்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி நாற்பத்தி ஐந்து தொகுதிகளில் முன்னிலை முகத்தோடு வெற்றி முகத்தோடு இருக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம். ஆம் ஆத்மி கட்சி இருபத்தி நான்கு தொகுதிகளில் முன்னிலை முகத்தோடு இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி ஒரு தொகுதியில் முன்னிலை முகத்தோடு இருக்கிறது. டெல்லியினுடைய மிக முக்கிய நட்சத்திர வேட்பாளர்கள் பின்னடைவை சந்தித்து வருகின்றனர். அந்த வகையில் டெல்லி முதலமைச்சர் அதிஷி பின்னடைவை சந்தித்திருக்கிறார். கல்காஜி தொகுதியில் பாஜக வேட்பாளரை விட ஏறக்குறைய ஆயிரத்து இருநூறு வாக்குகள் குறைவாக பெற்று பின்னடைவை சந்தித்திருக்கிறார். அரவிந்த் கெஜ்ரிவாலும் பின்னடைவை சந்தித்திருந்த சூழலில் தற்போதைய நிலவரப்படி அவர் இருநூறு வாக்குகள் கூடுதலாக பெற்று முன்னிலை முகத்தோடு இருக்கக்கூடிய சூழலையும் நாம் பார்க்கிறோம். அந்த வகையில் தலைநகரை இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி நாற்பத்தி ஐந்து தொகுதிகளில் முன்னிலை முகத்தோடும் காங்கிரஸ் கட்சி ஒரு தொகுதியில் மட்டுமே முன்னிலையில் இருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. ஆம் ஆத்மி கட்சி இருபத்தி நான்கு தொகுதிகளில் முன்னிலையில் இருப்பதை பார்க்க முடிகிறது. இதை அடுத்து தலைநகரில் தாமரை மலரக்கூடிய ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் என்பது உருவாகி இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் பெரும்பான்மை எண்ணிக்கையை பெற முடியாத ஒரு சூழலில் ஆம் ஆத்மி கட்சி தன்னுடைய ஆட்சியை பறிகொடுத்தது. தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தல் இரண்டு தேர்தல்களிலுமே அறுபதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று பெருவாரியான மக்களின் ஆதரவை பெற்று அறுபத்தி ஏழு அறுபத்தி இரண்டு தொகுதிகளில் வெற்றியை பதிவு செய்து அங்கு ஆட்சியை அமைத்த ஆம் ஆத்மி கட்சி அரவிந்த் கெஜ்ரிவால் முதலமைச்சராக இருந்த சூழலில் தற்போது பின்னடைவை சந்தித்து வரக்கூடிய ஒரு சூழலில் ஆம் ஆத்மி கட்சி இருப்பதை பார்க்க முடிகிறது. டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி பின்னடைவை சந்தித்திருக்கிறது. ஆட்சியை இழக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. நாற்பத்தி ஐந்து தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி முன்னிலை முகத்தோடு இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. Erode கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் முடிவுகளையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். திமுக வேட்பாளர் ஏறக்குறைய இருபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையோடு இருக்கிறார். வி சி சந்திரகுமார் இருபத்தி நான்காயிரத்து முன்னூறு வாக்குகளை பெற்றிருக்கிறார். நாம் தமிழர் வேட்பாளர் சீதாலட்சுமி மூன்றாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி இரண்டு வாக்குகளை பெற்றிருக்கிறார். இரண்டாவது சுற்றில் நோட்டாவுக்கு ஐநூற்று பதினைந்து வாக்குகள் கிடைத்திருக்கின்றன. Erode கிழக்கில் திமுக வேட்பாளர் முன்னிலை முகத்தோடு இருக்கிறார். வெற்றி முகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அங்கு திமுகவினர் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வந்த அந்த காட்சிகளையும் பார்த்தோம். நாம் தமிழர் வேட்பாளர் மூன்றாயிரத்து எழுநூற்று தொண்ணூற்றி இரண்டு வாக்குகளை பெற்றிருக்கிறார். டெல்லி தேர்தல் முடிவுகள் என்பது நாடு முழுவதும் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய ஒரு தேர்தல் முடிவாகவே இருக்கிறது. ஏனென்றால் நாட்டினுடைய தலைநகர் யாருடைய கைக்கு போக போகிறது, யார் பக்கம் மக்கள் நிற்கப் போகின்றனர் என்ற ஒரு கேள்வி எழுந்த நிலையில் அந்த வகையில் பாஜக தற்போது வெற்றி முகத்தோடு இருக்கிறது. தாமரை இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு தலைநகரில் மலரக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகி இருக்கிறது. பல்வேறு விதமான விமர்சன பார்வைகள் டெல்லி தேர்தல் களத்தில் முன்வைக்கப்பட்டது. ஊழல் தொடர்பான பரஸ்பர விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. வாக்குறுதிகள் மிக முக்கியமான ஒரு இடத்தை டெல்லி தேர்தல் களத்தில் வகித்ததை நாம் பார்த்தோம். ஏனென்றால் தமிழகத்தில் வழங்கப்பட்டதைப் போல பெண்களுக்கு மாதாந்திர உதவித்தொகை இரண்டாயிரத்தி ஐநூறு, இரண்டாயிரத்தி நூறு என்று மூன்று விதமான கட்சிகளும் பல்வேறு விதமான வாக்குறுதிகளை வழங்கின. இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு, பெண்களை மையப்படுத்திய சிலிண்டர்கள் இலவசம், மானியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான வாக்குறுதிகளும் அங்கே முன்வைக்கப்பட்டதையும் நாம் பார்த்தோம். டெல்லி அரசு பாஜக வசம் வந்தால் அந்த மக்களுக்கான இரட்டை இன்ஜின் அரசாக செயல்பட்டு மக்களின் வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் மேற்கொள்வோம் என்று பாஜக தலைவர்கள் வாக்குறுதி கொடுத்ததை பார்த்தோம். ஆம் ஆத்மி தரப்பில் இருந்து தொடர்ந்து நாங்கள் மக்களுக்கான ஆட்சியை நடுத்தர மக்கள், குறிப்பாக அங்கு இருக்கக்கூடிய குடிதண்ணீர், மின்சார பிரச்சனைகளை நாங்கள் தீர்த்து வைத்தோம். மீண்டும் அதனை தீர்த்து அனைத்து தரப்பினருக்குமான, குறிப்பாக வாடகைதாரர்களுக்கான இலவச மின்சாரம், தண்ணீர் என்ற பல்வேறு விதமான கருத்துக்களையும் அவர்கள் முன்வைத்ததையும் நாம் பார்த்தோம். எனவே வாக்குறுதிகள் என்பது டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் களத்தில் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்றே அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களை கூறியிருக்கின்றனர். அந்த வகையில் பாரதிய ஜனதா கட்சி அங்கு ஆட்சியை அமைத்திருக்கிறது, அமைக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது.